கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
பிலிப்பியர் 2:27. தேவன் அவனுக்கு இரங்கினார். Philippians 2:27. God had mercy on him.
அன்பான சகோதர சகோதரிகளே, சவுலாயிருந்து பவுலாய் மாறி கர்த்தருடைய சுவிசேஷ ஊழியத்தை எல்லா இடத்திலும் சொல்லிய பவுலுக்கு உதவி செய்தவர்தான் எப்பாப்பிரோதீத்து. அவர் வியாதிப்பட்டவராய் காணப்பட்டார். ஆனால் கர்த்தர் சுகம் கொடுத்தார். தேவன் அவனுக்கு இரங்கினார் என்ற வாக்குத்தத்தம் இன்று நமக்கு தருகிறார். பவுலுக்கு இரங்கின தேவன், எப்பாப்பிரோதீத்துவுக்கு இரங்கின தேவன் இன்று உங்களுக்கும் எனக்கும் இரக்கம் காட்டுகிறவராய் காணப்படுகிறார். கர்த்தருடைய இரக்கங்கள் மகா பெரியது. கர்த்தர் இரக்கமுள்ளவராய் காணப்படுகிறார். நாம் இரக்கம் பாராட்டினால் நமக்கு இரக்கம் பாராட்டப்படும். வேதம் அதை தெளிவாக சொல்கிறது. கர்த்தர் இரக்கத்தோடு கூட அநேக அற்புதங்களை அதிசயங்களை நம்முடைய வேதத்தில் தெளிவுபடுத்தி இருக்கிறார். குஷ்டரோகியாயிருந்த ஒருவன் கர்த்தரண்டை வந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று கூறுகிறார். கர்த்தர் அவனுக்கு இரங்கி அவனை தொட்டு சுகப்படுத்தினார். குஷ்டரோகியை சுகப்படுத்திய கர்த்தர், இரக்கம் பாராட்டிய கர்த்தர் இன்று உங்களுக்கும் எனக்கும் இரக்கம் பாராட்டுகிறவராய் காணப்படுகிறார். நாமும் பிறருக்கு இரக்கம் பாராட்டுவோம். நமக்கு கர்த்தர் இரக்கம் பாராட்டுவார். ஆமென். இரக்கம் செய்பவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். பணத்துக்காக, நகைக்காக மனிதரை வெட்டி கொலை செய்யும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். மனம் திரும்ப உதவி செய்யும் தேவனே. துணிகரமான பாவங்களில், மறைமுகமான பாவங்களில் ஈடுபடும் மக்கள் அவற்றிலிருந்து விடுபட தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்டும். உம்முடைய சமூகத்திலே அப்படிப்பட்ட விரோதமுள்ள மக்களுக்காக ஜெபிக்கிறோம். துணிகரமாய் ஆடு மாடு கோழி வெட்டுவது போல் மனிதரை வெட்டி சாய்க்கும் மக்கள் மனம் திரும்ப உதவி செய்யுங்க. மனதில் பேசுங்க. இயேசுவின் பாடல் மூலமாக, இயேசுவின் பைபிள் வசனங்கள் மூலமாக பேசுங்க. நீங்கள் பேசுகிற தெய்வம் ஆண்டவரே, நீர் இரக்கம் பாராட்டும். கொலை செய்யும் மக்கள் மனம் திரும்ப உதவி செய்யும். நீர் அவர்களை பொறுப்பேற்று கொள்ளும். நல்ல எதிர்காலத்தை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமன், ஆமன்.